அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கபட வேடம் புனைவதில் பிஹெச் பட்டம் பெற்ற திமுகவினர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பாய்வது கண்டிக்கத்தக்கது தமிழகத்தில் தற்போது நடைபெறும் ஸ்டாலினின் திமுக ஆட்சியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை மக்களின் உயிரை காக்கும் துறையா அல்லது மக்களின் உயிரை பறிக்கும் துறையா என்ற சந்தேகம் அப்பாவி மக்களின் மனதில் இழந்து அரசு மருத்துவமனைகளுக்கு செல்லும் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு கடந்த நாற்பத்தி இரண்டு மாத கால திமுக ஆட்சியில் நடைபெறும் கொடுமைகள் கணக்கில் அடங்கா கால்பந்து வீராங்கனைக்கு தவறான சிகிச்சை சென்னை வியாசர்பாடி கன்னிகாபுரத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ரவி என்பவரின் பதினேழு வயது மகளும் கால்பந்து வீராங்கனையுமான கல்லூரி மாணவி பிரியா கால் தசை பிடிப்புக்காக இருபத்தி மருத்துவம் ஆண்டு நவம்பர் மாதம் சிகிச்சைக்காக சென்ற போது அரசு மருத்துவ பணியாளர்களின் அலட்சியத்தாலும் கவனக்குறைவாலும் அவரது வலது காலை இழந்ததோடு அவரது உயிரையும் பறிகொடுத்தது இன்னும் தமிழக மக்களின் மனதில் இருந்த அகலவே இல்லை காவலர் மகளுக்கு தவறான சிகிச்சை சென்னை ஓட்டேரி காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்த கோதண்டபாணி அவர்களின் ஏழு வயது பெண் குழந்தைக்கு எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனை மருத்துவர்கள் தவறான சிகிச்சை அளித்ததால் வலது கால் ஊனம் ஏற்பட்டதாகவும் பல முறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் தலைமைச் செயலகத்தில் தனது மகளுடன் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்ட அவலமும் நடந்தேறியது சளி தொல்லைக்கு நாய்க்கடி ஊசி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் கடலூர் மாவட்டம் கோதண்டராமபுரத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி கருணாகரன் சளி தொல்லையால் உற்ற தனது மகள் சாதனாவை கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அங்கு மருத்துவ பணியாளர்களின் அலட்சியத்தால் சளிக்கு ஊசி போடுவதற்கு பதிலாக இரண்டு முறை நாய்க்கடி பூசி போட்ட அவலமும் நடந்தேறியது விளம்பர மோக மாரத்தான் ஓட்ட நிகழ்ச்சியில் இளம் பொறியாளர் மாணவர் உயிரிழந்த ரத்த தானத்தின் அவசியத்தை வலியுறுத்த எத்தனையோ வழிமுறைகள் இருக்கையில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இரத்த தானத்தின் அவசியத்தை வலியுறுத்த விளம்பர மோகத்துடன் மதுரையில் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு குருதிதான விழிப்புணர்வு மாரத்தான் திமுக ஆட்சியின் சுகாதாரத்துறை அமைச்சர் நடத்திய போது கண்டிப்பாக மாணவர்கள் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சுகாதாரத்துறை வற்புறுத்தியதாகவும் மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்ட மாணவர்களில் மதுரை தியாகராய நகர் பொறியியல் கல்லூரி படித்து வந்த கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த மாணவர் தினேஷ் மயங்கி விழுந்து அன்று உயிரிழந்த சம்பவமும் நடந்தது பதினான்கு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாளிட்ட எனது அறிக்கையில் சென்னை மாநகர ஆணையர் அடிப்பட்ட தனது உதவியாளருக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட வேண்டிய சென்னை மாநகராட்சி மருத்துவமனைக்கு சென்ற போது அங்கு ஒரு மருத்துவர் கூட இல்லாத நிலையில் தனியார் மருத்துவமனையில் தனது உதவியாளருக்கு மருத்துவம் பார்த்துள்ளார் மேலும் அவரை மேல் சிகிச்சைக்கு சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி அவசர கட்டுப்பாட்டு மூலம் ஆம்புலன்ஸை அழைத்தும் மிகுந்த காலதாமதத்திற்கு பின்னரே ஆம்புலன்ஸ் வந்துள்ளது தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகள் செயல்படாத தன்மைக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக உள்ளது இந்த திமுக ஆட்சியில் பல ஆண்டுகளாக துறையின் உயர் அதிகாரியாக இருந்து அவரது உதவியாளருக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண மக்களின் நிலை என்ன அதே அறிக்கையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பரம்பூர் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சுகாதாரத்துறை முன்னாள் அமைச்சரும் கழக சட்டமன்ற உறுப்பினருமான விஜயபாஸ்கர் ஆய்வுக்காக சென்றபோது அங்கு அரசு மருத்துவர்கள் இல்லாததால் விபத்தில் காயமடைந்த நோயாளி பல மணி நேரம் காயத்துடன் அவதி உற்றதை அடுத்து விஜயபாஸ்கர் தான் ஒரு மருத்துவர் என முறையில் விபத்தில் காயமடைந்தவருக்கு முதலுதவி அளித்து ஆம்புலன்ஸ் மூலம் அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிகழ்வும் நடைபெற்றுள்ளது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒன்றரை வயது பெண் குழந்தை இதய நோயால் பாதிக்கப்பட்டு சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பிறகு ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் பெண் குழந்தையின் வடது கை நீக்கப்பட்டதுடன் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாகி கடைசியில் தங்கள் குழந்தையை இழந்துவிட்டோம் என்று அந்த குடும்பத்தின் தாய் கண்ணீருடன் பேட்டி கொடுத்தது அனைத்து ஊடகங்களிலும் வெளிவந்துள்ளன மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தீபாவளி அன்று சிவகங்கை அரசு மருத்துவமனையில் வெடி விபத்தில் காயமடைந்த சிறுவனுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் இல்லாமல் மருத்துவ பணியாளர்கள் சிகிச்சை அளித்த நிகழ்வும் ஊடகங்களில் வெளிவந்துள்ளது எல்லாவற்றிற்கும் மேலாக ஓரிரு நாட்களுக்கு முன்பு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்த குழந்தையின் உடல் ஈவு இரக்கம் கட்டைப்பையில் வைத்துக் கொடுத்த அவலம் அரங்கேறியுள்ளது இது மிகவும் கண்டிக்கத்தக்கது இதற்கு முன்பு ஒரு முறை அட்டைப்பட்டியில் வைத்து உயிரிழந்த பிஞ்சு குழந்தையின் உடல் கொடுக்கப்பட்டது அப்போதே இதற்கு நான் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தேன் கடந்த மாதம் அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்கள் தங்குவதற்கான விடுதியை பணிகள் முடிந்தும் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்காத காரணத்தால் சென்ற மாதம் பணி முடிந்து முப்பது கிலோமீட்டர் தூரம் உள்ள தனது வீட்டில் ஓய்வெடுக்க சென்ற மருத்துவர் மனோரஞ்சிதத்தின் சாலை விபத்தில் தனது இன்னுயிரை இழந்துள்ளார் இதற்கு காரணம் பணிகள் முடிந்தும் மருத்துவர்கள் தங்கும் விடுதியை இந்த அரசு திறக்காததே என்று மருத்துவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள் இப்படி பல நிகழ்வுகளை அடுக்கிக் கொண்டே போகலாம் கடந்த வாரம் கிண்டி மருத்துவமனையில் நோயாளிகளின் உதவியாளர் மருத்துவரை தாக்கிய சம்பவமும் அதைத் தொடர்ந்து மருத்துவர்கள் மற்றும் அரசு மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க கோரி ஆர்ப்பாட்டம் அளிக்காத அவர் உயிரிழந்த சோகமும் அதை தொடர்ந்து பாதிப்படைந்த குடும்பத்தினரின் அழுகுரல் காண்போரை கண்கலங்க வைத்தது மருத்துவர்களின் கோரிக்கையை காலத்தே பரிசீலித்தால் இந்த நோயாளிகளின் இறப்பை இந்த அரசு தடுத்திருக்க முடியும் மேலும் மருத்துவர்கள் மீதான தாக்குதல் அடிக்கடி நிகழ்ந்து வரும் நிலையில் அவ்வப்போது மருத்துவர்கள் அரசிடம் எடுத்துக் கூறிய நிலையில் மீண்டும் மீண்டும் தாக்குதல் நடத்துவதால் தான் மருத்துவர்கள் பொங்கி எழுந்ததாக தெரிவிக்கிறார்கள் எனவே மருத்துவர்களின் பாதுகாப்புக்கு இந்த அரசு உரிய உத்தரவாதத்தை அளித்திருந்தால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து மருத்துவத்துறையில் தொடர்ந்து நடக்கும் பல விரும்பத்தகாத நிகழ்வுகளை எதிர்கட்சித் தலைவர் என்ற முறையில் நான் அடிக்கடி இந்த அரசின் கவனத்திற்கு சுட்டிக்காட்டி வரும் நிலையில் அவைகளை தீர்த்து வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமல் எனக்கு முரண்பாடாக பதில்கள் அளிப்பதிலேயே இந்த துறையை கவனிக்கும் அமைச்சர் மா சுப்பிரமணியம் குறிப்பாக இருந்து திறமையற்ற முறையில் செயல்படுகிறாரே தவிர மக்களின் உயிரை காக்கும் பணியில் அக்கறை என்று இருப்பது வேதனையான ஒன்றாகும் சட்டவிரோதமாக செயல்பட்டு குழந்தையின் தொப்புள் கொடியை அறுத்த யூடியூபர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்று முதலில் வானத்துக்கும் பூமிக்கும் குதித்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அந்த நபர் வாரிசு அமைச்சர் உதயநிதியுடன் அமர்ந்து சாப்பிடும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளிவந்தவுடன் அப்படியே பம்மி பதுங்குவதும் இது கொலை குற்றமா என்று பத்திரிகையாளர்களிடமே கேள்வி கேட்பதும் பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது ஏற்கனவே இந்த யூடியூபர் குழந்தையின் நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கவில்லை என்பது புரியாத வெளிப்படுத்தியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சாதனை விளங்கிய மக்கள் நல்வாழ்வுத்துறை ஸ்டாலினின் திமுக ஆட்சியில் சர்ச்சைக்குரிய துறையாக மாறி நோயாளிகளின் உயிருடன் விளையாடுவது கடும் கண்டனத்திற்கு உரியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சாதனை துறையாக விளங்கிய மக்கள் நல்வாழ்வுத்துறை ஸ்டாலினின் விடியா திமுக ஆட்சியில் சர்ச்சைக்குரிய துறையாக மாறி நோயாளிகளின் உயிருடன் விளையாடுவது கடும் கண்டனத்திற்கு உரியது மேலும் தவறளித்தவர்கள் சாமானிய மக்கள் இருந்தால் அவர்களுக்கு சட்டத்தை தீவிரமாக கடைபிடிப்பதும் உச்ச குடும்பத்திற்கு நெருக்கமானவர்களாக இருந்தால் சட்டத்தை காற்றில் பறக்க பறக்கப்படுவதுமாக மக்களை காக்கும் மருத்துவத்துறையை சீரழித்து முதலமைச்சரின் குடும்பத்திற்கு கொத்தடிமை வேலை பார்ப்பவர்கள் மட்டுமே அமைச்சர்களாக செயல்படுவார்கள் என்று எழுதப்படாத விதி ஒன்றை முதலமைச்சர் மு ஸ்டாலின் உருவாக்கி செயல்படுவது சர்வாதிகாரத்தின் உச்சம் தமிழக மக்கள் பொறுமை சாலைகள் மட்டுமல்ல திறமை சாலைகள் நேரம் வரும்போது இந்த அராஜக ஆட்சியாளர்களை ஓட ஓட விரட்டி அடிக்கப் போவது திண்ணம் இவ்வாறு அவர் கூறியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது